Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம ரிவாஸ் வேர்ல்டுல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம மரவள்ளிக்கிழங்கு கூட்டு தான் நம்ம இன்னைக்கு பண்ண போகிறோம். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா அதிகமாக நாகர்கோவில் கன்னியாகுமரி சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபி நிறைய வந்து செய்வாங்க. ஏன்னா கேரளா அப்படின்னாலே உங்களுக்கு இந்த மரவள்ளிக்கிழங்கை அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டும் கூட. ஸோ இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன்னா மரவள்ளிக்கிழங்கு கூட்டு பண்ண போகிறோம். ஸோ அதனால நல்லா தோலை சீவி எடுத்துக்கோங்க. நீங்கள் பீலர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பீலர் வச்சு கூட நல்லா சீவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சுட்டு மசிச்சு தான் நம்ம இன்னைக்கு பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் பெரிய சைஸாகவே நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம வேக வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து நம்ம ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு சைஸ் பார்த்துக்கோங்க, எந்த மாதிரி உங்களுக்கு சீக்கிரமாக வேகணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் குட்டியாக போடுங்க. இல்லை அப்படின்னா இந்த சைஸில் கூட நீங்கள் கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் நீங்கள் சேர்த்து வேக வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு குக்கரில் போட்டு வேக வைக்க போகிறேன். ஏன்னா கொஞ்சம் சீக்கிரம் ஆகும் இல்லையா, அதனால தான். இப்போ கட் பண்ணதை குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் கொஞ்சமாக வந்து உப்பு அப்புறம் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துட்டு வேக வச்சுக்க போகிறோம். நீங்கள் பாத்திரத்தில் வேக வைக்கிறதா இருந்தாலும் பாத்திரத்தில் வேக வச்சுக்கலாம். எனக்கு இப்போ கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால நான் குக்கரில் வேக வச்சுக்கிறேன். ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ பார்த்துட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கிறேன். நான் குக்கரில் வந்து போட்டுட்டு மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு நல்லா மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 4 விசில் போல் வந்து வச்சு எடுத்துக்கோங்க. 4ல இருந்து ஒரு 5 விசில் கூட வச்சுக்கோங்க. உங்களுக்கு அந்த கிழங்கு வேகிற அளவுக்கு நமக்கு நல்லா இருக்கணும். ஏன்னா நம்மளுக்கு மசியணும் இல்லையா, அதுக்காக தான். இப்போ வேக வச்சு நான் எடுத்துட்டு வந்துட்டேன். அதே மாதிரி இன்னொரு டிப்ஸும் ஒன்று சொல்லிடுறேன், ஏன்னா நான் மிஸ்டேக் பண்ணதுனால சொல்கிறேன். ஸோ வேக வச்ச உடனே அந்த கிழங்கை வந்து நீங்கள் மசிச்சிருங்க. ஏன்னா நீங்கள் வேக வச்சு அதை ஆறி போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மசிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் வேக வச்ச உடனே சூடாக இருக்கும் இல்லையா, அந்த டைம்லேயே நீங்கள் மசிச்சு விட்டுட்டீங்கன்னா சீக்கிரமாக மசிஞ்சிரும். ஸோ இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மசிச்சுட்டேன். அடுப்பு கொஞ்ச நேரம் பற்ற வச்சு விட்டுட்டு அந்த ஹீட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் மசிச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் ஆவி வர்றது. இப்போ இதில் ஆல்ரெடி நம்ம மஞ்சள் தூள் போட்டிருக்கோம். ஸோ இருந்தாலும் கொஞ்சமாக மஞ்சள் தூள் அந்த கலருக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு வேக வச்சதுனால பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. உங்களோட காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் வந்து கொஞ்சம் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இதில் கொஞ்சமாக மிளகுத்தூளும் சேர்த்துக்கிறேன். அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா உருவிட்டு அதையும் சேர்த்துக்கிட்டேன்.
இதுல கொஞ்சமா புளி தண்ணி வந்து ஊத்திக்கோங்க. ஒரு 2ல இருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளி தண்ணி ஊத்திக்கோங்க. அதிகமா புளிப்பு வேண்டாம், ஆனா இந்த அளவுக்கு ஊத்துனீங்கன்னா நல்லா இருக்கும். ஒரு 4 பூண்டு பல்ல நசுக்கிட்டு அதையும் ஒன்னா சேர்த்துக்கிறேன். ஜீரகம் இருந்தா ஜீரகத்தையும் கையில நசுக்கிட்டு அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமா தண்ணி ஊத்திக்கோங்க. உங்களுக்கு அந்த கூட்டு வந்து எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு தண்ணியும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நீங்க இந்த டைம்ல செக் பண்ணதா இருந்தா உப்பு இதெல்லாம் வந்து நீங்க செக் பண்ணிட்டு நீங்க அடுப்புல வச்சுட்டு மறுபடியும் நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு இறக்கிட்டீங்க அப்படின்னா மரவள்ளி கிழங்கு கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நாகர்கோவில் கன்னியாகுமரி ஸ்டைலில் அவங்க வந்து செய்வாங்க. இதுக்கு பேர் வந்து நல்லா மரச்சீனி கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மரவள்ளி கிழங்குன்னு சொல்றோம் இல்லையா, அவங்க மரச்சீனி கிழங்குன்னு சொல்றாங்க. ஸோ நிறைய பேர் இந்த ரெசிபி வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ அதனால நானும் இன்னைக்கு ட்ரை பண்ணேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை என் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி வெறும் குழம்பு அப்படின்ற ஒரு ரெசிபியும் வந்து 2 நாளைக்கு முன்னாடி தான் நான் போஸ்ட் பண்ணேன். ஸோ அந்த ரெசிபியோட லிங்க் வந்து கமெண்ட்ஸ்லேயும் வந்து பின் பண்ணுறேன், வேணா அதையும் செக் பண்ணி பாருங்க. அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோவுக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேட்டா இருக்கும். அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், thanks for வாட்சிங்.